ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய. ஓம் ஆனந்தமய்யே சைத்தன்யமய்யே சத்தியமய்யே பரமே. பிரார்த்தனைகளும் தியானங்களும். மே 11, 1913. லௌகீக காரிய பொறுப்புகளினின்று விடுபட்டதும் இவ்விஷயங்களைப் பற்றிய எண்ணங்களெல்லாம் என்னை விட்டு வெகு தொலைதூரம் பறந்து விடுகின்றன. அப்போது என் நினைவெல்லாம் நின்னை பற்றியே, நின் பணியை பற்றியே. நின் பூரண காம்பீரியத்திலும் சாந்தியிலும் என் சங்கற்பத்தை நினதுடன் இணைக்கிறேன். நின் திருவுளத்தை உணர்ந்து எங்கள் சங்கற்பம் நினதுடன் ஒன்றுவதில் உண்மை, முக்தி, சர்வ வல்லமை, சக்திகள் புத்துயிர் பெறுதல், இருக்கை திருவுறப் பெறல் இவற்றின் ரகசியங்கள் இன்னதென்று விளங்குகின்றன. நின்னுடன் இடைவிடாத பூரண ஐக்கியமே அகம்புறம் இரண்டின் எல்லா கஷ்டங்களையும் இடையூறுகள் அனைத்தையும் வெல்வோம் என்ற நம்பிக்கையை அளிக்கிறது. எம்பெருமானே, என் உள்ளத்தில் கரை காணா மகிழ்ச்சி பொங்குகிறது. ஆனந்த கீதம் ஆச்சரிய அலைகளாக எழுகின்றன. நின் வெற்றி நிச்சயம் எனும் உணர்வில் பேரமைதியும் சொல்லனா ஆற்றலும் இருப்பதைக் காண்கிறேன். என் இருக்கைக்கு நிறை நீ, அதை உய்ப்பவன் நீ. நீயே அதனுள் மறைந்து கிடக்கும் விசைகளை முடுக்கி ஓட்டுகிறாய். நீயே அதன் அறிவுக்கு ஒளி தருகிறாய், அதன் உயிருக்கு செறிவு தருகிறாய். நீயே அதன் பக்தியை பன்மடங்காக்குகிறாய். நான் தான் இச்சகமா அல்லது இச்சகந்தான் நானா? நீதான் எனக்குள் இருக்கிறாயா, இல்லை நான் தான் உனக்குள் இருக்கிறேனா என்பதே புரியவில்லை. நீ ஒருவனே தான் எல்லாமாயிருக்கிறாய். நின் அருளோ இவ்வுலகை நிரப்பி வழிந்தோடுகிறது. பரமனுடைய இனிய இசைப்பாடு கிட்டிவிட்டது. நாடுகள், நாட்டோர்கள், மக்கள் அனைவரும் ஆனந்த கீதம் பாடட்டும்.